திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல் திருப்பெருந்துறை ராமானுசனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி ஸ்ரீ மகா காளேஸ்வரர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய ஆண்டு கூட்டமானது இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற ஈசாவிலிருந்து வந்திருக்கின்ற சுவாமி அவர்களே, இந்த நிறுவனத்தினுடைய நிறுவன தலைவர் அவர்களே, இயக்குநர்களே, வேளாண் துறையிலிருந்து வந்திருக்கின்ற அலுவலர்களே, கூடியிருக்கின்ற உழவர் உற்பத்தியாளர்களே, அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடு ஆன்மீக சார்ந்த நாடு மட்டுமல்ல, உலகிலேயே அதிகமான வேளாண் தொழில் செய்கின்ற உற்பத்தியாளர்களும் இந்த நாட்டிலே தான் இருக்கின்றார்கள். இருக்கின்ற மக்கள் தொகையிலே ஏறக்குறைய 50% மேலானவர்கள் வேளாண் சார்ந்த தொழிலைத்தான் தங்களுடைய தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். அதை சார்ந்து இன்று பல்வேறு அமைப்புகளெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டது என்பதை தலைவர் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். இதனுடைய ஆண்டறிக்கையை படிக்கின்ற பொழுதும் சரி, அதிலே இருக்கின்ற பகுதியிலே இருக்கின்ற அமைப்புகளிலே இந்த அமைப்பானது இப்பொழுது வேகமாக முன்னேறி வருகின்றது என்ற நல்ல செய்திகளை எல்லாம் தெரிவித்தார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்வதற்கேற்ப இந்த ஒன்றுபட்டு இந்த வேளாண் தொழிலை முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு ஒரு வெற்றிகரமான அமைப்பாக, மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியான ஒரு அமைப்பாக இருக்கின்றது என்று தெரியப்படுத்தினார். ஆகவே அந்த தொழிலை இன்னும் எப்படி லாபகரமான ஒரு தொழிலாக நாம் மாற்ற முடியும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு தான் இதற்கான செயல்பாடுகள்லாம் இருக்குது. இதற்கு உங்களுக்கெல்லாம் வழிகாட்டுவது என்ற வகையில் இப்பகுதியில் இருக்கின்ற சமய அமைப்பாக இருக்கின்ற ஈசா அமைப்பானது தொடர்ந்து பல்வேறு வேளாண் தொழிலுக்கு சார்ந்து பல வழிகாட்டுதலை எல்லாம் செய்து வருவது ஒரு பாராட்டுதலுக்குரியது. அந்த வகையில் ஐயா அவர் சொன்னார்கள், ஒரு சிறிய பொருளை செய்கின்ற பொழுது ஒரு செயற்கையிலே ஒரு சிறிய பொருளை உற்பத்தி செய்கின்ற போது அதற்கான ஒரு பொருளை விலை நிர்ணயம் செய்ய முடிகின்றது. ஆனால் வேளாண் தொழில் நாம் எவ்வளவு கடினமான உழைப்பிற்கு பின்னாலே ஒரு பொருளை உற்பத்தி செய்கின்றோம். ஆனால் அதற்கான உரிய விலை கிடைக்காமல் பல நேரத்தில் அது காட்டிலேயே வீணாக போகின்றது. அதை பாதுகாப்பதற்கான சாதனங்கள், குளிர்சாதன வசதி கொண்ட நிறுவனங்களெல்லாம் இல்லை. வெளிநாட்டிலெல்லாம் போனீங்கன்னா பார்க்க முடியும். அவர்கள் உற்பத்தி செய்திருக்கின்ற பொருளை எல்லாம் பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு பெட்டகங்கள், குளிர்சாதன பெட்டகங்கள்லாம் இருக்குது. நாம் நம்மிடத்திலே அதற்கான வாய்ப்புகள் இல்லாததன் காரணமாக உற்பத்தியான பொருள்கள் பல நேரத்திலே காட்டிலேயே அழிக்க வேண்டிய சூழ்நிலை. அதை பறித்து விற்பனை செய்வதற்கான விலை நிர்ணயம் செய்வதை காட்டிலும் காட்டில் அழிஞ்சு போனாலும் கூட பரவாயில்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தான் நம்முடைய இந்த தொழிலானது இன்று நேற்றல்ல, காலங்காலமாக இருந்து வருகின்றது. ஆகவே அதை எப்படியெல்லாம் ஒரு முன்னேற்றம் மிக்க ஒரு தொழிலாக மாற்றலாம் என்று ஒரு சிந்தனையான ஒரு அரங்காக இது அமைந்திருக்கின்றது. மற்றொன்றையும் நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு அதை சேமித்து, அதன் பின்பு நிலத்தை உழுது, அதில் விதைத்து, அதற்கு தண்ணீர் பாய்ச்சி, அதன் பின்பு அதை பாதுகாத்து, அதையெல்லாம் விலங்குகளிடத்திலோ அல்லது வேறு பூச்சிகளிடத்திலோ அதையெல்லாம் காப்பாற்றி, அதை களத்திற்கு கொண்டு வந்து தூய்மை செய்து அடித்து அதை பக்குவப்படுத்தி கடைகளுக்கு கொடுக்கின்ற வரை ஒரு பொருளை உற்பத்தி விதைப்பதிலே இருந்து, அந்த விதையை சேமிப்பதிலே இருந்து, அதை வித்தை எடுத்து உற்பத்தி செய்து கடைக்கு கொண்டு வருகின்ற வரை அதற்கு பார்த்தீங்கன்னா பல மனித உழைப்பும் பல மனித அதற்காக நீர் கொடுப்பதிலே இருந்து பார்த்தீங்கன்னா அதற்காக பல முயற்சிகள், அதற்கு பல செலவெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் இன்று மிக மிக அதிகமாக வீண் செய்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை பார்க்குறோம். எனக்கெல்லாம் பார்க்குறீங்க எல்லாரும், எல்லாருடைய வீட்லேயே திருமணம் நடக்குது. திருமண விழாவில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேதனையாக இருக்குது. நல்லா நடக்கட்டும், நல்லா நடக்கட்டும், குழந்தைகள்லாம் நல்லா இருக்கட்டும் எல்லாரும் வாழ்த்துகின்றார். ஆனால் இந்த மாலை நேரத்திலே அந்த கையேந்திட்டு கொடுக்குறாங்க ஒரு சாப்பாடு, ஒவ்வொரு பஃபேன்னு சொல்கிறாங்க. குறைஞ்சது 35 ஐட்டங்களை வைக்கிறாங்க. வெளிநாட்டில் எதற்கு வச்சிருக்கிறாங்கன்னு தேவையான பொருளை யார் யாருக்கு தேவையானதாக இருக்குதோ அதை போய் எடுத்து சாப்பிட்டு வீண் பண்ணக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த பஃபே சிஸ்டம் என்பது வெளிநாட்டிலே இருந்தது. இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம்? நம்முடைய ஆடம்பரத்தை காட்டுவதற்காக நீங்கள் ஒரு 25 ஐட்டம் இவர் போட்டிருந்தாரு, பக்கத்தில் இருக்கிறவர் என்ன பண்ணுவார்? நாம் அடுத்த கல்யாணத்தில் 30 ஐட்டமாவது போடணும்னு நினைப்போம். எல்லாரும் என்ன பண்ணுவோம்? எல்லா பொருளையும் வாங்கிக்குவாங்க. அங்கே இருக்கிற தோசை ஒன்று வாங்குவாங்க, இட்லி ஒன்று வாங்குவாங்க, ஊத்தாப்பத்தி ஒன்று வாங்குவாங்க, அங்கே இருக்கிற 10 5 வகையான இனிப்பு இருக்குது அதையெல்லாம் வாங்குவாங்க. பழத்தை வச்சுருப்பாங்க, பழத்தை வாங்குவாங்க, காப்பி வச்சுருப்பாங்க, அங்கே ஐஸ்கிரீம் வச்சுருப்பாங்க, டீ வச்சுருப்பாங்க, சோன்பப்படி வச்சுருப்பாங்க.
என்னென்ன எல்லாம் கரும்பு ஜூஸ் வச்சுருப்பாங்க, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு போய் குப்பையில் போடுவாங்க. ஆனால் அதற்காக நீங்கள் உழைக்கின்ற உழைப்பு யாருக்கு தெரிகிறதில்லை. உழைப்புன்றது ஒன்று, அதை சமைக்கின்றார்கள், அது ஒரு உழைப்பு இருக்குது. ஏன் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நீங்கள்லாம் முதலாவது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய இல்ல திருமணத்தில் இவ்வளவு செலவு செய்யக்கூடாது. ஒரு 4 ஐட்டம் என்ன சாப்பிட போகிறோம் எல்லாரும், ஒரு 4 ஐட்டம் இருந்தால் போதும். ஒரு இட்லி தோசை இருந்தால் போதும், ஒரு பொங்கலோ அல்லது உப்புமா. நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா உப்புமா இருந்தால் போதும் காலையில். சாயங்காலம் என்ன வேணும், இதே மாதிரி ஒரு 2 ஐட்டம் 3 ஐட்டம் இருந்தால் போதும். மத்தியானம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர் இருந்தால் போதும், ஒரு பொரியல், ஒரு அப்பளம். ஏன் இத்தனை உணவு வகையெல்லாம் நாம் சமைத்து வீண் செய்து கடைசியில் கொண்டு போய் குப்பையில போடுறோம்? இந்த நாட்டிலே பார்த்தால் எத்தனை பேர்த்துக்கு இன்றைக்கி ஒரு 50%, 20, ஒரு 30% மக்களுக்கு அடுத்த வேளைக்கு உணவு இல்லாமல் நாம் தவிர்த்துட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். நாம் சொல்கிறோம், சேத்துல நாம கால் வச்சா தான் அவங்க சோத்துல கை வைக்க முடியும்னு சொல்லி பழமொழியெல்லாம் சொல்கிறோம். ஆனால் நாம் உற்பத்தி செய்கின்ற பொருளை இப்படியெல்லாம் வீணாக செய்து கொண்டிருப்பது நம்முடைய கல்யாணத்துக்கு போகிறத எல்லாருமே பார்க்காத யாருமே இருக்க முடியாது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் திருப்பதி பகுதியில் இருக்கிறவங்க தான் எல்லாருமே பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு சாப்பாட்டு விலை என்னன்னு கேட்டால் தலை சுற்றுது, 1000 ரூபாய்ங்கிறாங்க. ஒரு திருமணத்திலே ஒரு சாப்பாடு ஒரு இலைக்கு 1000 ரூபாய் சாப்பிட்றாங்க. ஒரு 1000 ரூபாய் இருந்து இன்றைக்கி ஒரு ஒரு மனிதனுக்கு மாதத்துக்கு போச்சு ஒரு கிஃப்ட் சொல்கிறாங்க, 2000 ரூபா தான் சொல்கிறாங்க. 4 பேர் சேர்ந்துன்னு நினைக்கிறேன், 4 பேர் சேர்ந்தது ஒரு கிஃப்ட் ஒரு 3000 ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்திற்கு மாதத்துக்கெல்லாம் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் 4 பேர் போய் அது கல்யாணத்தில் சாப்பிட்டாங்கன்னா 4000 ஆச்சு, ஒரே ஒரு வேலையில் போயிடும். இதனுடைய உங்களுடைய உழைப்பு, இதனுடைய நான் முதல்ல சொன்னது போல் அது வித்திலே பராமரிக்கிறோம். அதை ஒரு 6 மாதம் பராமரித்து அதில் செல்லு வந்துடாத, பூச்சி வந்துடாமல் இருக்கிறது. அதற்கு பின்னால் கொண்டு போய் இப்போ காட்டில் போட்டால் யானை வருமா, பன்னி வருமா, வேறு விலங்கு வந்துருமா, அதையெல்லாம் தோண்டிடுமா? உரிய நேரத்தில் மழை வருமானு பார்க்குறோம், மழை வரல. மழை வந்தாலும் அது அதிகமாக போனாலும் அதிகம். வள்ளுவ பெருமான் மிகினும் கூடி குறையினும் என்று சொல்லுவார். மிகுதியாக போனாலும் துன்பம், மழை அதிகமாக போனாலும் அழுகி போயிடும். இல்லாமல் இப்படி உரிய காலத்தில் வெயில் அடித்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்ய வேண்டிய காலத்தில் வெயில் அடிச்சுட்டு இருக்குது. இப்படி இருக்கிற போது என்ன ஆகுது, உற்பத்தி குறைஞ்சு போயிடுது. நான் இப்போ நினைக்கிறேன் தேங்காய் விலை அதிகரிச்சிருச்சுன்னு இன்னைக்கு போட்டு எல்லாத்துலேயும் போட்டிருக்கிறேன். ஆனால் உற்பத்தி குறைஞ்சு போயிடுச்சு. அதை யாரும் நினைக்கல. 10 தேங்காய் விளையிற இடத்துல இப்போ ஒரு 3 தேங்காய் தான் விளையுது. அப்போ உற்பத்தி குறையிற போது விலை அதிகமாக இருக்குது. நாம் நினைக்கிற தேங்காய்க்கெல்லாம் விலை கிடச்சிருச்சு, பரவாயில்ல. இன்னைக்கு பேப்பரில் போடுற விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், தேங்காயினுடைய விலை அதிகரிச்சிருக்குது. ஆனால் 10 தேங்காய் இப்போ விளைகின்ற தென்னை மரத்தில் 3 தான் இருக்குது. அப்போ அதனுடைய மொத்த சராசரியை பார்க்கிற போது என்ன ஆகுது, குறைஞ்சதான் போச்சு ஒழிய அதிகரிக்கலை. போடுற கூலி குறையில, ஆனால் 30 ரூபாய் விற்கிற போது 10 தேங்காய் இருந்தால் 300 ரூபாய் ஆச்சு. இப்போ 3 தேங்காய் 45 50 ரூபாய்க்கு போனால் 150 ரூபா ஆச்சு. 150 ரூபா நம்மளுக்கு நஷ்டங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்ன நினைக்கிறாங்க, தேங்காய் விலை அதிகரித்தது, விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் அப்படின்னு போடுறாங்க. ஆனால் இதுதான் இன்னைக்கு நடக்குது. இதை பற்றிய ஒரு சிந்தனை, விழிப்புணர்வுகள் உங்களிடத்துல வர வேண்டும். உற்பத்தி பண்ணுறது ஒன்று, அதை ஒரு இடத்துல கொடுத்து மற்றவர்களுக்கெல்லாம் கைமாற்றுவது ஒன்று. அதே நேரத்திலே நீங்கள் உங்களுடைய இல்லத்திலே நடக்கின்ற, உங்களுடைய இல்லங்கள், உங்களுடைய உற்றார் உறவினருடைய இல்லங்களிலே நடக்கின்ற திருமணங்களிலே இதை எப்படி குறைக்க முடியும் என்கின்ற சிந்தனையை நீங்கள் வளர்க்க வேண்டும். இதை சேமிப்பதற்கு என்ன வாய்ப்பு, சேமிப்பு குடோன்கள்லாம் இல்லை என்பது ஒரு குறையாக இருக்கின்றது. வெளிநாட்டுக்கெல்லாம் போன போது பார்த்தோம், ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பறிப்பதற்கு நவீனமாக அங்கே இந்த டிராக்டர்லேயே மேலே ஏறி நின்று கையில் பறிக்கிறாங்க. பக்கத்தில் குடோன் இருந்து என்னென்னு கேட்டால் போன வருஷம் உற்பத்தி பண்ண அந்த ஆப்பிளெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அது ஒரு வகையில் சேமிப்பாக இருக்கலாம், இன்னொரு வகையில் அது நஞ்சும் கூட போச்சு. அது சேமிப்பிக்கிற பொழுது அதுக்கு என்ன பண்ணுறாங்க, மெழுகு போட்டு தான் வைக்கிறாங்க. ஆகவே நம்முடைய பேசிட்டு வரும்போது சொன்னாங்க, பேசிட்டு இருக்கிற சொன்னாங்க, அந்தந்த பகுதிகளிலே உற்பத்தியாகின்ற பொருளை அவரவர்கள் உண்ணுகின்ற பொழுது அவர்களுக்கு நோய்கள் வராது என்று சொன்னார். நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம், எங்கேயோ விளைகின்ற ஆப்பிரிக்கா, எங்கேயோ காஷ்மீரில் விளையிற தக்காளியோ அல்லது ஆப்பிளையோ கொண்டு வரோம். இந்த பகுதியிலே நமக்கு பப்பாளி இருக்குது, தக்காளி இருக்குது, என்னென்ன அந்த பகுதிகளிலே எந்த மண் இருக்குது, அந்த வெப்பநிலைக்கு எது உற்பத்தி ஆகின்றதோ அதை சாப்பிடுகின்ற பொழுது மனிதனுக்கு நோய் வராது என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாம் என்ன பண்ணுறோம், இன்னைக்கு விளையாத பயிரை எப்படியாவது விளை வச்சு அதற்கு விலையை கொண்டு வருவோம்னு நினைக்கிறோம். ஆகவே ஒரு சிறந்த ஒரு அமைப்பை உருவாக்கி மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற வகையில் இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமானது என்று விழிப்புணர்வு பெற்று இது சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சிந்திக்கின்றார். வெளியில ஒரு பொருள் 40 ரூபாய், நாங்கள் ஒரு 2 ரூபா சேர்த்தி கொடுக்குறோம், நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க. அதன் மூலமாக பல பொருளை உற்பத்தி செய்யலாம். நாம் என்ன நினைக்கிறோம், தேங்காய்னா தேங்காய் எதை சட்னிக்கு மட்டும்தான் நினைக்கிறோம், எண்ணெய் ஆட்டலாம், அதன் மூலமாக வேறு பயனுடைய செய்திகளையும் நாம் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையிலே அவர்களெல்லாம் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர் அது மட்டுமல்ல, நாங்கள் எங்கே சென்றாலும் எங்களுடைய இதிலே இருந்து ஒரு ரூபாயை கூட எடுப்பதில்லை, எங்களுடைய சொந்த செலவிலே போகின்றார் என்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, லாபத்தில் நாம் அல்லது இல்லை இவ்வளவு எடுத்துக்கலாம் பிரிச்சுக்கலாம்னு நினைப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த தொழிலானது நம்முடைய பாரம்பரியமாக முன்னோர்கள் எல்லாம் வகுத்து கொடுத்த நெறியாக இருக்கின்றதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, இன்றைய தலைமுறையெல்லாம் அவர்களெல்லாம் வந்து நாங்கள் தான் களத்தில் விளங்கி துன்பப்படுறோம், நீங்கள் எல்லாரும் படிச்சுட்டாவது வெளியில் போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்குற போது, இந்த இணைய வழியில் பார்க்குற போது இளைஞர்களும் பெண்களெல்லாம் பார்க்கிற போது மகிழ்ச்சியாக வந்து அந்த தொழிலை செய்கின்றார். நேற்று ஒரு 20-25 வயசு பெண் இருக்குது, ஒரு மருமகளாக ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அந்த ஒரு காணொலியை பார்த்தேன்.
ஒரு காலத்தில் பள்ளிக்கூடத்துலேயே என்ன உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, விவசாயம் பண்ணுறாருன்னா கேவலமாக இருந்தது. இன்றைக்கி நான் அந்த தோட்டத்துக்கு வர்ற பொழுது எனக்கு அச்சமாக இருந்தது, தனியாக இருந்தது. இன்றைக்கி நான் வந்து அந்த தோட்டத்திலே எல்லா வேலையும் செய்கின்றேன், களை எடுக்கின்றேன், பயிரிடுகின்றேன், மாடு மேய்க்கின்றேன், நான் படிச்சிருக்கிறேன். இருந்தாலும் கூட அதை நான் மனமுவந்து செய்கின்றேன். எனக்கு மன நிம்மதியாக இருக்கிறது. இந்த பச்சை பச்சை புல்லுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு நிறைவாக இருக்குது. ஒரு 25 வயசு பெண்ணு சொல்கிறாங்கன்னா எவ்வளவு மாற்றம். இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, பெங்களூர்லேயோ ஹைதராபாத்லேயோ ஏதோ ஒரு வேலையில் ஐடி கம்பெனியில் லட்சம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறத வாழ்க்கை முறை என்று இருந்ததை மாற்றி இன்று ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. 2-3 மாதம் முன்னாடி எங்களோட ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு அழகான ஒரு காணொளி. ஒரு நடுத்தர வயதை சார்ந்தவர்கள் ஒரு வெளிநாட்டு பெண்மணி பார்த்துருக்கிற எல்லாரும் பார்த்துருக்கலாம். வெளிநாட்டு பெண்மணி திருமணம் செய்து கொண்டு 2 பேரும் லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வேண்டாம் என்று அவருடைய பழைய கிராமத்திற்கு வந்து ஒரு கிராமத்திலே ஒரு 300 சதுர அடியிலே ஒரு வீட்டை அமைத்து, வீடுனாலும் எப்படின்னா வெறும் தகரத்தை வச்சுட்டு இயற்கையிலே தான் தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்திருக்கின்றார். அதற்காக கூட அவங்களுக்கு குளிப்பதற்கோ பாத்ரூம் போகிறதுக்கோ வேற எங்கேயுமே இல்லை, இயற்கையிலேயே அவர்கள் செல்லுவது. குழந்தைகளுக்கு கூட பள்ளிக்கூடம் போகாமல் அவர் 2 பேருக்கு 3 குழந்தைகளுக்கு அவர் 2 பேரும் சொல்லிக் கொடுக்குறாங்க. எங்களுக்கு இருக்கின்ற அங்கே இருக்கின்ற ஆடு மாடுகளை மேய்ப்பதன் மூலமாக எங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 4-5,000 ரூபா போகுது, எங்களுக்கு அதே போதும். எத்தனை சம்பாரிச்சாங்க? 1 லட்சம் ரூபா 2 பேரும் சம்பாரிச்சாங்க. ஆளுக்கு 1 லட்சம் ரூபா சம்பாரித்து வெளிநாட்டு பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு எங்களுக்கு அந்த வேலையெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு இந்த இயற்கையிலே எங்களுக்கு மாதம் ஒரு 5000 ரூபா போகுது, சேமிச்சிருக்கிற பணம் எங்களுக்கு ஏதாச்சும் எதிர்காலத்திற்கு சேவையாக போகும். யார் ஒருத்தர் கேட்குறாரு, நிருபர் கேட்குறாரு, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும், அன்னைக்கு பார்க்கலாம், அதுக்கு அன்னைக்கு எப்போ வருதோ பார்க்கலாம், அதுக்காக இன்றைக்கி ஏன் சிந்திச்சுட்டு இருக்கணும், அதுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தொலைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை என்ன நாம் என்ன சொல்கிறோம், அட சாப்பிட்றதுக்கு 3 வேளை இருந்தால் போதும், அப்புறம் நிம்மதியாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி அத்தனை இருந்தால் பத்துறதில்லை, எத்தனை இருந்தாலும் பத்துறதில்லை. அது என்கின்ற வாழ்க்கை முறையிலே தான் நாம் ஒரு மாயையான வேகத்திலே ஓடிட்டே இருக்கிறோம். எதுக்கு ஓடுறோம், எங்கே ஓடுறோம், எதை தேடி ஓடிக்கொண்டு இருக்கின்றோம் என்று தெரியாத வாழ்க்கை முறையிலே நாம் ஓடுகின்ற பெரியவங்கள்லாம் அப்படி இல்லை. அழகான ஒரு வாழ்க்கை முறையாக இன்றைக்கி ஒரு சினிமா படத்தை பற்றி ஒருத்தர் சொல்லியிருந்தார். அவர் பெரிய சினிமா நடிகர், இங்கே இருந்து கோயம்புத்தூர்லேருந்து போனவர். அவருடைய பையன் சொல்கிறார், எங்களுக்கு அன்னைக்கெல்லாம் விடுமுறை விட்ட உடனே ட்ரெயினில் ஏறி திருப்பூர் வந்து எங்களுடைய ஊருக்கு போய் அப்புச்சி அம்மச்சியோடு அங்கே இருக்கிற குளத்துல போய் குட்டையில் போய் குளித்து அதுதான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்தது. எங்களுக்கு சென்னையில் இருக்கிற இந்த பெரிய ஹோட்டலோ பெரிய நீச்சல் குளங்களுக்கு எங்களுக்கு நிறைவை கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் இன்றைக்கி ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதை ஒரு படமாக இன்னைக்கு தயாரிச்சிருக்கிறோம். எப்பெல்லாம் விடுமுறை விடுவார்களோ குடும்பத்தோடு வந்து எங்களுடைய மூதாதையருடைய அவர்களோடு பழகிய அந்த காலகட்டங்களெல்லாம் எங்களுக்கு மறக்காத ஒரு நினைவாக இருக்கின்றது என்று சொன்னார்.
ஆகவே அந்த வாழ்க்கை முறையெல்லாம் நாம் தொலைத்து விட்டு இன்று மீண்டும் அதை தேடுவதற்கான ஒரு முயற்சி இதெல்லாம் இந்த அமைப்பெல்லாம் உருவாகி இருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. இன்னும் அது பல சாதனை மிக்க மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு நிறுவனமாக மென்மேலும் இது வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்தி அதனுடைய தலைவர், அதனுடைய இயக்குநர்கள், அதில் உறுப்பினர்களாக இருக்கின்றவர்கள், அதையெல்லாம் வழிநடத்துகின்ற வேளாண் துறையிலே இருக்கின்ற அத்தனை சான்றோர் பெருமக்களும் அவருடைய குடும்பங்களும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்தி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.
நான் ஃபோட்டோ என்னண்ணா? Photo photo.
தேசிய விருது பெற்ற திரு VKSK Senthilkumar ஐயா அவர்கள் சுவாமிகளுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்.
தேசிய அளவிலே சிறந்த கூட்டுறவாளர் விருது யூகாசினுடைய முன்னாள் துணைத் தலைவர் திரு VKSK Senthilkumar அவர்கள் இன்றைக்கு கோவை மாவட்ட வேளாண் உற்பத்தி குழுவினுடைய உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார்.